ஆமா, நீ பால் கறக்குறியே பசுமாடு, அது என்ன விலை?
10,000 ரூபாய்.
10,000 தானா? மொத்தம் எத்தனை லிட்டர் கறக்கும்?
20 லிட்டர்.
காலையில எத்தனை லிட்டரு?
10 லிட்டர்.
சாயந்தரம்?
10 லிட்டர்.
மொத்தம் எத்தனை சேரும்?
அதான் முதல்லயே சொல்லிட்டேன் 20 லிட்டர்னு. அப்புறம் என்ன வளவளான்னு பேசிட்டு? உனக்கு எத்தனை லிட்டர் வேணும், எவ்வளவுக்கு வேணும்?
எனக்கு 8 அணாவுக்கு.
உன்னை கூப்பிடுதே, இது ஜப்பான் டெக்னாலஜி. பின்னால பால் ஊத்துதே, அது ஜெர்மன் டெக்னாலஜி. இந்த ரெண்டு டெக்னாலஜி கலந்து நான் வீடு வீட்டுக்கு பால் சப்ளை பண்றேன். நீ தைரியமா வந்து என்கிட்ட எட்டனாவுக்கு பால் கேக்குற. இந்த பார், என் பாலை மோந்து பாக்குறதுக்கு உதவுமா இந்த எட்டனா? பிச்சைக்காரன் நாயே, எந்த மரத்தடியில் உட்கார்ந்து இந்த எட்டனாவை பிச்சை எடுத்த? இல்ல உண்டியல் கடியில ஓட்ட போட்டு உருவுனியா? ஒட்டு பாரு எவ்வளவு பெருசு வச்சிருக்கான்னு. இங்க நின்னு இடிச்சு தள்ளிடுவோம். உன் புருஷன் பேர் என்ன?
கோடீஸ்வரன்.
அந்த நாய் காலையில செருப்படி 5 விழும்னு சொல்லி வை. அவனுக்கெல்லாம் காப்பி கேக்குதா? அந்த வாயை போட்டு மண்ணில் வச்சு
பாட பாட வாய் மணக்கும். அப்புறம் ஏன்டா நான் என் பல்லு விளக்குற? பாடிக்கிட்டே போக வேண்டியதானடா. தினமும் காலையில எழுந்திருச்சு ஒரு தடவை திருப்புகழ பாடினீன்னா வாயிலிருந்து மூக்கு கண்ணு காது வரைக்கும் மணக்கு. போடா. அவ கம்ப்யூட்டர்ல பல்லு விளக்குறா, இவனுக்கு இன்னும் திருப்புகளையே பாடிட்டு இருக்கானுங்கடா. அடி ராக்கம்மா கைய தட்டு ஜாஞ்சா ஜக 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 ஜா, புது ராகத்தில் மெட்டு கட்டு ஜாஞ்சா ஜக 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 ஜா. ஏ ராசாவே பந்தல் நட்டு புது ரோஜா பூ மாலை கட்டு.
ஜாங்கு சக்கு ஜதக்கு சக்கு ஜாங்கு சக்கு ஜா ஜாங்கு சக்கு ஜதக்கு சக்கு ஜாங்கு சக்கு ஜா.
யார் அவன்? ஏன் பாட்டுக்கு எது பாட்டு பாடுறவன்?
நான் ராமசாமி, எங்கடா 2000 ரூபா?
ஐயோ, கக்கூசுக்கு வந்த இடத்துல குழப்பறானுங்கடா.
குர்ரா. டேய் பாதுவா ஓடாத. டேய் என் வயித்துல நீ சீக்கிரம் அனுபவிப்பா.
ஐயோ ஐயோ, டேய் டேய்,
ஆமா, காட் is Greta. டேய் பண்ணிக்கிட்டு ராமசாமி மாட்டிக்கியா? விரலுக்கு தகுந்த வீக்கம், உனக்கு தகுந்த துக்கம். கொஞ்சம் தள்ளி உட்கார்.
தள்ளி உட்காரவா? ஏண்டா பிஞ்சா தலையா, மஞ்சா துணியை கட்டிட்டு நீ எங்கடா வந்த?
பூ மிதிக்கத்தான்.
ஐயா, பூ மிதிக்கலாங்களா?
ஓ மிதிக்கலாமே. அதுக்கு முன்னாடி நான் இவனை மிதிச்சிட்டு வர்றேன். எங்க போனா தொடர்ந்து வருவியா? தொடர்ந்து வருவியா? நான் எப்படி பூ மிதிக்கிறேன்னு பாருடா. காந்த கண்ணி மிதிக்கலாமா? Start music. Stop the music. Catch.
குஞ்சாணி.
<laughs> I am very happy. ஆ நெருப்புடா! ஐயோ நெருப்பு போட்டு பாக்குறாங்க. வேணாங்க, விட்டுருங்க ஐயா, விட்டுருங்க. ஐயோ பூ மிதிக்கலான்னு வந்தா தீ மிதிக்க சொல்றீங்களே ஐயா, என்ன விட்டுருங்க ஐயா. நெருப்பு தக தகான்னு இருக்கு ஐயா. வேணாம் ஐயா, வேணாம் ஐயா, விளையாடாதீங்க. ஐயோ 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 ஐயா, எப்பா எப்பா, கால்
என்னடா மார்ல சந்தனா?
ஊர்ல கல்யாணம்ண்ணே.
ஏடா ஊர் கல்யாணத்துக்கெல்லாம் போயிட்டு வர்ற, உனக்கு எப்படா கல்யாணம்?
நான் ஒரு லட்சியத்தோட வாழ்ந்துட்டு இருக்கேண்ணே.
என்னது லட்சியமா? உனக்கு கூட இருக்கா?
ஆமாண்ணே.
என்னது?
இந்த இந்தியாவுக்கு எப்ப சுதந்திரம் கிடைக்குதோ அப்பதான் எனக்கு கல்யாணம்.
ஏண்டா நாயே, நீ இந்தியாவில தான் இருக்கியா?
என்னண்ணே?
என்ன நொன்னு? இந்தியாவுக்கு சுதந்திரம் எப்போ கிடைச்சாச்சு?
இது கிடைச்சிருச்சா? எப்பண்ணே?
அது ஏதோ ஒரு நாள் ராத்திரி 12 மணிக்கு கொடுத்தாங்க போல் இருக்கு.
என்னண்ணே அநியாயமா இருக்கு? நான் தூங்கிட்டு இருக்கும் போது சுதந்திரத்தை கொடுத்தா எனக்கு எப்படி தெரியும்?
இவர் பெரிய கவர்னர் ஜெனரல், இவரை தட்டி எழுப்பி இந்தியாவுக்கு நாங்க சுதந்திரம் கொடுக்கறோங்கோ சுதந்திரம் கொடுக்கறோங்கோன்னு கூவி கூவி கொடுப்பாங்களா? நாயே 50 வருஷம் ஆச்சு கொடுத்து, இப்ப வந்து பழைய தோலை நாய் கடிச்ச மாதிரி கடிச்சிட்டு இருக்கான் பாரு.
அப்ப நான் பிறக்கிறதுக்கு முன்னாடியே கொடுத்துட்டாங்களா?
இறக்கிறதுக்கு முன்னாலேயாவது இந்த உண்மையை தெரிஞ்சுக்கிட்டியே, அது இந்தியாவுக்கு ரொம்ப நல்லதுடா. இது குடும்ப கட்டுப்பாடு அப்பளம். இந்த பாத்தியா, இது சூப்பர் ஸ்டார் அப்பளம்.
இத பாத்தீங்களா, நான் கண்டுபிடிச்ச அப்பளம்.
என்னடா அது ஜல்லிக்கரண்டி மாதிரி?
நோ, இது computer design, export quality.
No, இது ரிஜெக்டட். ஒட்டுற வேலையை ஒழுங்கா பாரு நாயன்னா உட்கார்ந்து ஓட்டு போட்டு கொண்டு வந்திருக்கான். போடா.
இதான் ஒரு ஏழாம் கிளாஸ் பாஸ் பண்ணவன் சொன்னா கேட்க மாட்டீங்களே.
என்னடா உங்க ஏழாம் கிளாஸ்?
அண்ணா, லுங்கி உரியாதீங்க, சட்டி போடல.
அட கர்மம் புடிச்சவன போய் துலடா. இம்ச புடிச்ச நாய்க்கு ஜட்டி போடலையா? ஐயோ. பிச்சை பெருமாள். ஓ, பேச்சு குத்தி பிச்சை எடுக்க அளவுக்கு உங்க தொழிலை நீங்க டெவலப் பண்ணிட்டீங்களா?
என் பேரை சொல்லி எவனாவது மோசடி பண்ணிட்டா?
ஆமா, இந்தியாவில் இருக்கிற 10 பெரிய பணக்காரங்கள்ல இவரு ஒருத்தர். இவர் மாதிரியே கையெழுத்து போட்டு பல கோடிகளை மோசம் பண்ணுவாங்க. பிச்சைக்காரன் நாயே, நீ இந்த தெருவில் எடுத்தீங்கன்னா இன்னொருத்தர் அடுத்த தெருவில் எடுக்க போறான். உங்களுக்குள்ள என்னடா போட்டி வேண்டி இருக்கு? ஏன்டா பிச்சை எடுத்து நாட்டை கேவலப்படுத்துறீங்க? பிச்சை எடுக்கிறது இந்த நாட்டுக்கும் கேவலம், உனக்கும் கேவலம்டா. சொந்தமா ஒரு தொழில் செஞ்சு நீ முன்னேறா.
ஐயா, என் கண்ணையும் நீங்க திறந்துட்டீங்க.
உன் கண்ணனை திண்டுக்கல் பூட்டாத நான் சாய் போட்டு திறந்துட்டா?
அது இல்லங்க, என் அறிவு கண்ணையும் நீங்க திறந்துட்டீங்க.
ஓ, உன் அறிவு டிப்போ கடையில கண்ணுக்குள்ளதான் வச்சிருக்கியா?
அடுத்த தடவை வரும்போது நீங்க இப்படி பார்க்க மாட்டீங்க.
உன்னை இப்பவே பார்க்க முடியல, அடுத்த தடவை வேற நான் பார்க்க போறேன். பாக்கெட்ல 5 10 வச்சுட்டு வாங்கடா பிச்சைக்காரங்களுக்கு தர்மம் பண்றதுக்கு. இல்லன்னா உள்ள இருக்கிற சாமியா வந்து உன்னை அடிச்சு போடு. போடா வெறும் பய.
யோ, என்ன வாயா உனக்கு? என்ன வாய்?
தோல் வாயிடா, தெரியல?
தெரியுது. திமிரப்பாடு உங்களோட உட்கார்ந்து இருந்தா எங்களுக்கு பிச்சை கிடைக்காதியா? போயா, நான் போறேன்.
ஓ, கவர்மெண்ட் ஜாப் ரிசைன் பண்ணிட்டு போறாரு இவரு. சோரி புடிச்ச மொன்ன நாயி அந்த முக்குல போய் உட்கார்ந்து பிச்சை எடுக்க போகுது. அதுக்கு லவுட்ட பாரு, சவுண்ட் என்னமா குடுக்குதா இது.
ஐயா
போடா.
புளிய மரம் நிறைய இருக்குன்னு வச்சுக்கோங்க, அதுக்கு புளியம்பட்டின்னு வைக்கிறாங்க. வேப்ப மரம் நிறைய இருக்குன்னு வச்சுக்கோங்க, அதுக்கு வேப்ப மரம்னு வைக்கிறாங்க. இந்த துபாய்னு பேர் எப்படி வந்துச்சு?
அது வந்து அங்க இருக்கிறவங்க பூரா பாய்கடா, அதான் அதுக்கு பேரு துபாய்.
அதான் நான் பார்த்தேன், காரணம் இல்லாம வைக்க மாட்டாங்க.
இதுக்கு பிச்சை எடுக்கலாம்.
போய் எடு, நானா வேட்டாங்கிறேன்.
நாராயணா
நாராயணா, இந்த கொசு தொல்லை தாங்க முடியலடா. எங்க போனாலும் பின்தொடர்ந்தே வருது. மருந்தடிச்சு கொல்லுங்கடா.
கையில பட்ட அழுக்காயிரம் இந்தாங்க.
கரெக்டா உங்க குரூப் டெலிவரி ஆன இடத்துல இருந்து வர்றாயா. நீச்சல் தெரியாதா? கிரீஷ் டப்பாவை எப்படி உதைச்ச? அப்பா, பஞ்சாயத்து போர்டுக்கு ஒரு வேலை மிச்சம். ஊர்ல ஒரு சொட்ட நாய் செத்து போச்சுடா.
நாராயணா, 420 கேஸ்ல சேலத்துல முக்கிய பிரமுகர் கைதாமே.
ஏன் கோயம்புத்தூர்ல முக்கு நான் கைது பண்ண மாட்டாங்களா? நான் தான் ராமசாமி பேசுறேன். சொல்லுங்க சொல்லுங்க. இந்த பிஞ்சு போன பிரஷ வச்சு மூஞ்சிலாண்டா பெயிண்ட் அடிக்கிற, தள்ளி உட்கார்றா. போன் எடுத்தா நச்சு நச்சுங்கிறானுங்க. ஏதோ பொண்ணுக்கு கல்யாணமா, அதை எம்எல்ஏ வாலே சாதிக்க முடியலையா, என்ன சாதிக்க சொல்றானுங்க. ஒரே குஷ்டமப்பா.
கிருஷ்ணமா
இது கஷ்டமப்பா.
போன் வயர் பிஞ்சு ஒரு வாரம் ஆச்சு.
இதுக்கு பிச்சை எடுக்கலாம்.